தென் அமெரிக்காவில் ஐரோப்பிய காலனி ஆதிக்கமும் அதன் தாக்கமும். பதினாறாம் நூற்றாண்டில், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது காலகட்டங்களில் அஸ்டெக்குகள் தங்கள் அதிகாரத்தின் உச்சியில் இருந்தபோது ஹெர்னன் கோர்டஸ் என்னும் ஸ்பானியரின் தலைமையில் வந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய துணிச்சல் மிக்க வீரர்களின் முன்னர் மொத்த பேரரசும் நிலைகுலைந்தது. இந்த அஸ்டெக் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாயா நாட்டை கைப்பற்றி டெனாச்டிட்லான் அப்படின்ற நகரை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ அந்த அஸ்டெக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தபோது ஹெர்னன் கோர்டஸ் அப்படின்ற ஸ்பானியருடைய தலைமையில் வந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய துணிச்சல் மிக்க வீரர்களின் முன்னர் மொத்த அஸ்டெக் படை பேரர மொத்த அஸ்டெக் பேரரசும் வந்து பார்த்தீங்கன்னா நிலை குலைந்து போனது. இப்போ நீங்கள் அந்த த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பார்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அவங்க மொத்தமாக முந்நூறு வீரர்கள் தான், சரிங்களா? அந்த முந்நூறு வீரர்களும் எத்தனை படைகள் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நிற்பாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சதி பண்ணதுனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தோற்றுருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பேரும் ரொம்ப துணிச்சல் மிக்க வீரர்களாக இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ முந்நூறு அப்படிங்கிறது கொஞ்சம் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஓரளவுக்கு குறைவான ஒரு படை தான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி துணிச்சல் மிக்க வீரர்களின் முன்னர் மொத்த பேரரசும் வந்து பார்த்தீங்கன்னா நிலைகுலைந்து போனது. அப்புறம் கோர்டஸின் படையெடுப்போட ஒட்டுமொத்த மெக்சிகன் நாகரிகமும் சீர்குலைஞ்சு போச்சு. அத்துடன் பெருமை வாய்ந்த நகரமான டெனோஸ்டிட்லானோ அந்த நாகரிகத்திற்கான சுவடுகள் ஏதுமின்றி அழிந்து போனது. அதாவது என்னன்னா, படையெடுத்து வந்திருக்காங்க, வந்து அத்தனை பேர்த்தையும் அழிச்சிருக்காங்க. அதாவது இடத்த மட்டும் அழிக்கல, படையை மட்டும் அழிக்கல, சரிங்களா? அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்பாவி மக்கள் இருப்பாங்க இல்லைங்களா, சிவிலியன்ஸு, அவங்களையும் சேர்த்து அழிச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா அத்துடன் அந்த பெருமை வாய்ந்த நகரமான டெனோஸ்டிட்லானோ அந்த நாகரிகத்துக்கான சுவடுகளே இல்லாமல் வந்து அழிந்து போனது அப்படின்னா மக்களே இல்லைன்னு அர்த்தம், சரிங்களா? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாலும் இந்த மாதிரி வாழ்ந்தாங்க, அவங்க இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்ற கதையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு சுவடுமே இல்லாமல் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு ஆளே இல்லாமல் தரமட்டமாக அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் எந்த ஒரு சுவடுமே இல்லாமல் அழிந்து போனது அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது உலகின் மிக மோசமான இனப்படுகொலைகளில் ஒன்று. இந்த டெனோச்டிட்லானில் இந்த ஸ்பானியர்கள் பண்ண இந்த படுகொலை தான் உலகின் மிக மோசமான படுகொலைகளில் இனப்படுகொலைகளில் ஒன்று. மற்றொரு புகழ்பெற்ற படையெடுப்பாளர் பிரான்சிஸ்கோ பிசாரோ என்னும் ஸ்பானியர் ஆவார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. பிரான்சிஸ்கோ பிசாரோ அப்படின்ற ஸ்பானியர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்கா பேரரசின் மீது படையெடுத்து இன்கா பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. இன்கா பெயரிலேயே சில ஆண்டுகள் ஆட்சி புரிய முயன்ற பிசாரோ அளவிடற்கரிய செல்வங்களை கைப்பற்றினார். பின்னர் ஸ்பானியர்கள் பெருவை தங்கள் பகுதிகளில் ஒன்றாய் மாற்றினர். அதாவது என்னன்னா, இந்த இன்கா அப்படின்ற பேரரசு பெரு அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாகரிகம் அப்படின்னு சொல்லி இது முன்னாடி பார்த்தோம், மாயா, இன்கா, அஸ்டெக் அப்படின்னு. மாயா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே அழிஞ்சிருச்சு. அடுத்தது அஸ்டெக் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது தருவாயில் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசாரோ அப்படின்ற ஸ்பானியர் வந்து பார்த்தீங்கன்னா இன்கா பேரரசு மேலே படையெடுத்து கைப்பற்றிட்டாரு. கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கா அப்படின்ற பெயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி புரிய முயன்றாரு பிசாரோ. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அளவிடற்கரிய செல்வங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கைப்பற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்பானியர்கள் பெருவை அவங்களுடைய பகுதிகளில் ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றிக்கிட்டாங்க. இந்த படத்தில் இருக்காரு பாருங்க, குதிரை மேலே ஏறி உட்காந்துட்டு ஒரு ஸ்டாச்சு இருக்கு இல்லைங்களா, சிலை இருக்குல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பானியர் பிசாரோ அப்படின்றவர். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் அரசியல் சுதந்திரம், நிர்வாக சுயாட்சி, பொருளாதாரத்தில் சுயாதிபத்திய உரிமை, அதாவது சுயமாக முடிவெடுக்கிற உரிமை, இந்த கோரிக்கைகள் லத்தீன் அமெரிக்கா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பரவிடுச்சு. சரிங்களா? அந்த காலத்துலனா இப்போ ஒரு கிளான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாகரிகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாகரிகத்தில் நிறைய நாடுகள் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்கள், அரசர்கள், பேரரசர்கள், இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஹெட் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த ஹெட்டு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் மக்கள் கேட்டுக்கணும். சொன்னால் இது என் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சரிங்க அரசே உங்கள் உத்தரவு, பிடிக்குதோ பிடிக்கலையோ தலையாட்டிக்கணும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மன்னராட்சி. இந்த பதினெட்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் அரசியல், மக்களுடைய சுதந்திரம், நிர்வாக சுயாட்சி, பொருளாதாரத்தில் சுயாதிபத்திய உரிமை, சுய அதாவது சுயமாக முடிவெடுக்கிற உரிமை, இது எல்லா கோரிக்கைகளும் லத்தீன் அமெரிக்கா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பரவிடுச்சு. என்னுடைய சுய உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரியான மக்களாட்சி தன்மை கொண்ட ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை முறையிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இருக்குது, நிறைய உரிமைகள் இருக்குது இல்லைங்களா? அப்போல்லாம் அந்த உரிமைகள்லாம் கிடையாது. இப்போ மக்களாட்சி வந்த பிறகு தான் இப்போது என்ன ஒரு சட்டம் போட்டாலும் சரி, இந்த சட்டத்தை ஏன் போட்டிருக்கீங்க, எதுக்கு போட்டிருக்கீங்கன்னு கேள்வி எழுப்புற உரிமை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்குது. பட் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரிமையே கிடையாது. சட்டம் போட்டால் போட்டது தான், கேட்டு தான் ஆகணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ. ஸோ இந்த மாதிரியான சுயமாக முடிவெடுக்கிற உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் அமெரிக்கா முழுவதும் வந்து பரவி இருந்தது. ஹைதி நாட்டின் அடிமைகள், காலனிய ம காலனிய மக்கள் ஆகியோருக்கும் ஆங்கிலேய பிரெஞ்சு காலனி ஆதிக்க சக்திகளின் படைகளுக்கும் இடையே கொடூரமான போர்கள் நடைபெற்றன. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சுயமாக முடிவெடுக்கிற உரிமை அப்படிங்கிறது இருக்குன்னு சொன்ன உடனே அடிமையாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ நாங்கள் மட்டும் ஏன்டா அடிமையாக இருக்கணும், எங்களுக்கும் உரிமை இருக்குது, தனி மனித உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் காலனிய மக்கள், ஐரோப்பியர்கள் வந்து ஒரு சொந்தமாக ஒரு இடத்துல ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்து அந்த இடத்த வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்கல்ல, ஸோ அந்த இடத்துல தான் காலனி, அவங்களோட காலனின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மக்கள் அப்புறம் ஆங்கிலேய பிரெஞ்சு காலனி ஆதிக்க சக்திகள் படைகளுக்கும் இடையில கொடூரமான போர் வந்து நடந்தது. இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலு காலப்பகுதிகளில் தௌசண்ட் லூவெர்தூரி என்பவரின் தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டங்கள் பிரான்சின் காலனி ஆதிக்க கட்டுப்பாட்டிலிருந்து ஹைதி மக்கள் விடுதலை பெறுவதில் முடிந்தது.
கடுமையான போர் நடந்தது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலு வரைக்கும். யாருடைய தலைமையில் அப்படின்னா தௌசண்ட் லூ வெர்தூரி அப்படின்றவருடைய தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் போராட்டத்தினுடைய விளைவு முடிவு என்ன அப்படின்னா ஹைதி மக்கள் விடை விடுதலை பெறுவதில் இந்த போராட்டம் வந்து போர் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. இவ்வாறு அடிமை முறையையும் பிரான்சின் காலனியர் கட்டுப்பாட்டு கட்டுப்பாடுகளையும் தூக்கி எறிந்த முதல் கரீபிய நாடாக ஹைதி வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுத்தது. சரிங்களா? ஸோ I அடிமை முறையை வந்து பார்த்தீங்கன்னா அடிமை முறையையும் காலனி ஆதிக்க கட்டுப்பாட்டையும் தூக்கி எறிந்த முதல் நாடு எது அப்படின்னா, முதல் கரீபிய நாடு எது அப்படின்னா ஹைதி அப்படின்ற நாடு தான். சரிங்களா? ஸோ ஒரு கரீபிய நாட்டில் அந்த காலனி ஆதிக்க கட்டுப்பாட்டையும் அடிமை முறையையும் தூக்கி எறிந்த முதல் நாடு எது அப்படின்னா ஹைதி அப்படின்ற நாடு தான் முதல் நாடாக தூக்கி எறிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் ஐரோப்பிய காலனி ஆதிக்கமும் அதனுடைய தாக்கமும்.